Hi friends, welcome to my channel தையல் பழகு saro. Previous வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் தேர்ட்டி ஃபோர் சைஸ்க்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருப்பேன். அதோட கண்டினியூவேஷன் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஊக்குப்பட்டி வீப்பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கிளாத் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு அகலத்துக்கும் நீளம் வந்து நம்ம ஊக்குப்பட்டி ப்ளவுஸ் அளந்து பார்த்துக்கணும். அதை அளந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். உயரம் வந்து ஒரு நம்ம நம்ம ஊக்குப்பட்டி சைடு வந்து அளந்து பார்க்கணும். பட்டியிலேருந்து மேலே அந்த நெக்கு வரைக்கும் அளந்து பார்த்துட்டு அந்த ஹைட்டை விட ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். கீழேயும் மேலேயும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அகலம் வந்து ரெண்டு இன்ச்லேருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் வைக்கலாம். வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம வந்து ஓரத்துலேயே வந்து ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அதாவது நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம கீழேருந்து அடிச்சுட்டு வரணும், தைச்சிட்டு வரணும். ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம எடுத்த கிளாத்தை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நல்ல பக்கத்துக்கு மேலே கீழேருந்து வச்சு ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு, கால் இன்ச்லேருந்து ஒரு அரை இன்ச் வரைக்கும் அடிக்கணும். அடித்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மேலே ஒரு மேல் தையல் போட்டுக்கலாம். படிமான தையல், அந்த மடிப்பு தையல் வந்து போட்டுக்கலாம். அந்த நம்ம ஸ்டிச் பண்ணதை திருப்பி விட்டுட்டு சென்டரில் ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கிளாத்து வந்து நம்ம திருப்பி கொடுக்கும் ஊக்கு ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்கு. வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம தேவைப்படுற அளவுக்கு அரை இன்ச் மட்டும் மேலே எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். மீதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். உள் சைடு மடித்து விட்டுட்டு வெளியில் தெரியாத மாதிரி பிசுறது வெளியில் தெரியாத மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஓரத்துலேயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம்.
அதுதான் நீ தவறாக வச்சு நீ தமிழ் கூகுள் தான் சொல்றது, ஓகேவா?
எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் திருப்பி விட்டு நம்ம ஓரத்துலேயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். Part one, part two, part த்ரீன்னு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக புரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம உள்ள சைடு மடித்து விட்டுட்டு ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. இப்போ வந்து ஊக்குப்பட்டி ஊக்கு வைக்கிற அந்த இது வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வீப்பட்டி அடிக்கணும். வீப்பட்டிக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து ப்ளவுஸுடைய right side part, left side part, front பார்ட்டில் ரெண்டு இருக்கும், ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு. அதுக்கு வந்து ஊக்குப்பட்டிக்கு வந்து நம்ம எப்போவுமே லெஃப்ட் சைடு பார்ட் எடுத்துக்கணும். வீப்பட்டிக்கு வந்து ரைட் சைடு பார்ட் எடுத்துக்கணும்.
இப்போ வந்து நான் இன்னொரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இப்போ ரைட் சைடு பார்ட் வந்து நெக்ஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து லெஃப்ட் சைடு பார்ட்டு முடிஞ்சுது, ஃபினிஷ் பண்ணியாச்சு ஊக்கு வைக்கிற பட்டி. அடுத்தது வந்து லெஃப்ட் சைடு பா இந்த ரைட் சைடு பார்ட் தைக்கணும். வி பட்டி வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என் எங்கெங்கெல்லாம் ஊக்கு வி வைக்கணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ரெண்டரை இன்ச்லேருந்து ஒரு நாலு இன்ச் அகலத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். ரெண்டரை இன்ச்சு ரெண்டு ரெண்டரை அஞ்சு அகலத்துக்கு எடுத்துகிட்டு மெயின் கிளாத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மெயின் கிளாத்துலேருந்து கட் பண்ணி ஒட்டு போட்டுக்கிறேன். கிளாத்து பத்தலைன்னு சொல்லி ஒட்டு போட்டுக்கிறேன். இதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து லென்த்து வந்து நம்ம வி வைக்கிறோம் இல்லையா, அந்த ரைட் சைடு பார்ட் அதை விட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். மேலே ஒரு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா, கீழே ஒரு அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போ இதை வந்து மடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அதாவது இப்போ ராங் சைடு பக்கம் எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே ஊக்கு வைக்கிறதுக்கு வந்து ரைட் சைடு பக்கம் எடுத்துக்கணும். இது வந்து ராங் சைடு பக்கமாக வச்சு அடித்து திருப்பணும். ஓரத்துலேயே வந்து ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு நம்ம அடித்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். கீழேருந்து மேலே வரைக்கும், கீழே வந்து ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு வந்து வந்துட்டு மேலே வரையில் ஒரு அரை இன்ச்சில் முடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து நீட்டாக திருப்பி கொடுக்கும். வி அந்த வைக்கிற அந்த இது ஷேப். ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி மறுபடியும் சேம் நம்ம ஊக்குப்பட்டிக்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரி மேல் தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன இது வந்து வி பட்டிக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உள் சைடு மடித்து விட்டுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு ஸ்டன் சென்டரில் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். வி பட்டி வைக்கிறதுக்காக நம்ம சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நல்லா உள் சைடு திருப்பி விட்டு மடித்து விட்டுட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். ஓரத்தில் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு, ஏன்னா அந்த மடித்தது வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து மடித்தது வெளியில் நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக நம்ம மே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல் சைடும் மடித்து தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு சிரமமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுங்க. ஓரத்துலையே கழுத்துக்கிட்ட தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டர் தையல் போட்டுக்கலாம். சென்டரில் தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம we mark பண்ணிக்கலாம். ஒரு பட்டியில் வந்து ஒரு மூணு வி வச்சுக்கலாம். மேலே அதுக்கு மேலே கப்பு டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அதில் ஒரு மூணு we mark பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எங்கெங்கே வேணுமோ அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வி மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழேருந்து வந்துட்டு அப்படியே ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸாக போட்டுக்கணும். அடித்து அடித்து திருப்பணும். அப்படியே பேக் தையல் கொடுத்து கொடுத்து ரிவர்ஸில்.
இப்படி விரலுக்கு நடுவில் வச்சுட்டு இப்படி வி வந்து இப்படி அடிச்சு அடித்து திருப்பணும். மறுபடியும் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க, டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதுவே வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து இதே மாதிரி சேம் இதே மாதிரி வீவை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி கீழே வந்து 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 அந்த ஷார்ப்பாக முடிச்சு முடிச்சு மேலே இது பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஊக்கு மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ் ரொம்பவும் அதிகமாக அகலம் கொடுக்கக்கூடாது. வியோட அகலம் கொஞ்சம் அந்த ஊக்கு மாட்டுற அளவுக்கு கொடுத்தா போதும். இதே மாதிரி நம்ம ஆறு ஊக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆறு வியும் ஆறு வியும் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்து முடிச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து thirty six size thirty four thirty six size thirty ஃபைவ்லேருந்து thirty thirty four thirty five thirty six எல்லா லைனிங் ப்ளவுஸுமே இதே மெத்தட் தான். ஸ்டிச்சிங் மெத்தட் கட்டிங் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், ஸ்டிச்சிங் ஒரே மாதிரி தான். நம்ம அவங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம எண்டு வரைக்கும் இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த டேப்பை மேலே தூக்கி விட்டு தூக்கி விட்டு வி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Twenty eight twenty seven twenty eight body மெஷர்மெண்ட்டுக்கு upload பண்ணியிருக்கேன். பேட்டர்ன் கட் பண்ணுற வீடியோ தேர்ட்டி சிக்ஸ் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு பேட்டர்ன் கட் பண்ணுற வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்க்காதீங்க, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து வி வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ரெண்டு சைடுமே நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஊக்குப்பட்டியும் வி பட்டியும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். பேக் பார்ட்டில் கூட ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு ரா wrong right side right side meet பண்ணுற மாதிரி ராங் சைடு ராங் சைடு மேலே வர மாதிரி மேலேயும் கீழேயும் வர மாதிரி வச்சு ஷோல்டருக்கு நம்ம அரை இன்ச் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அங்கே வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அரை இன்ச்சுக்கு ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். மேலே ப்ளவுஸ்க்கு ரெண்டு தடவை டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேஃப்டிக்காக பிரிஞ்சு வராமல் இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து எப்போவுமே ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க, சேஃப்டிக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
அதே மாதிரி ஆப்போசிட்டில் சைடையும் வந்து ஷோல்டரை வந்து அடிச்சுக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. மேலே வந்து மேல் சைடு ரைட் சைடு திருப்பி விட்டுட்டு நம்ம அந்த நெக்கு கிட்ட ஓரத்துலேயே வந்து பேக் சைட்லேருந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வர மாதிரி அந்த இதையே வந்து பேக் சைடு திருப்பி விட்டுட்டு நம்ம அடிச்சிருப்போம் இல்லையா ஷோல்டர், அதையே வந்து பேக் சைடு திருப்பி விட்டுட்டு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். சும்மா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது ஒரு இன்ச் இதுக்கு வந்து தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கழுத்து வந்து நல்லாவே அந்த ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரைட் சைடு பக்கம் கழுத்துக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் அடித்ததை ராங் சைடு பக்கமாக திருப்பி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதும் பட்டி க ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோவில். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச்சிங் வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து ஸ்லீவை வந்து நம்ம ராங் சைடு பக்கம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்வளைவு வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி வச்சுக்கணும். நம்மளுக்கு பேக் சைடு வந்து மேல் வளைவு வரணும். உள்வளைவு இருக்கிற பகுதி வந்து ஃப்ரண்ட் பக்கமாக வர மாதிரி ரா right side right side meet பண்ணுற மாதிரி ராங் சைடு மேலே வர மாதிரி ஸ்லீவை வச்சுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு நம்ம எந்த வித இழுத்து பிடிக்காமல் ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும், தையல் போட்டுக்கணும். சென்டர்லேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். எப்போவுமே நான் சென்டர்லேருந்து தான் ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் திருப்பி மறுபடியும் ஆப்போசிட் சைடு ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நம்மளுக்கு அந்த ஆம்கோல் நம்ம மார்க் பண்ணிக்கிற இடத்துல கரெக்டாக வந்து முடிச்சிடணும். ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கிற ஆம்கோலும் ஸ்லீவில் இருக்கிற ஆம்கோலும் கரெக்டாக வந்து முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இழுத்து பிடிக்காமல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஆப்போசிட்டில் மறுபடியும் சென்டர்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். திருப்பி விட்டு அந்த அரை இன்ச் அகலத்துக்கு சேம் தையல் போட்டுக்கிறேன். எந்த வித சுருக்கமும் இல்லாமல் நம்ம ப்ளவுஸை இழுத்து பிடிக்காமல் அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அரை இன்ச் அகலத்துக்கு போட்டுட்டு மறுபடியும் ஸ்லீவுக்கு வந்து இன்னொரு தையல் போடணும். ஒரு தையல் மட்டும் பத்தாது, இன்னொரு தையல் சேஃப்டிக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் மறுபடியும் ஸ்லீவை திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம கடைசியிலேருந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். முடிகிற இடத்துலேருந்து, ஸ்லீவ் முடிகிற இடத்துலேருந்து இப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம். துணியை வந்து அடியில் இருக்கிற துணியை வந்து நகர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா சுருக்கு விழுந்துடும்.
ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான், பழகிட்டால் போதும். கட்டிங் மட்டும்தான் நம்ம நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆல்ரெடி வந்து கிளியராக கட்டிங் வீடியோ நான் சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஸ்லீவை திருப்பி பார்த்தோம்னா நம்மளுக்கு நம்மளுக்கு ஸ்லீவ் வந்து ஒரு ப்ளஸ் மாதிரி வந்திருக்கணும் ஃபினிஷிங்கில். இப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்லீவை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பட்டியிலேருந்து கரெக்டாக எவ்வளோ அகலம் பின்பக்க துணியுடைய அகலம் மார்க் பண்ணமோ அந்த ஆம்கோல் கிட்டேருந்து கீழே வந்து இடுப்பு பகுதிக்கு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். நம்ம ஆம்கோல் ஆம்கோல் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு குண்டூசி குத்திட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். கீழே வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் சேமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்லீவு மேலே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேலே ஸ்லீவ்லேருந்து ஸ்லீவ் கிட்ட இருக்கிற ஆம்கோல் ஆம்கோல் ஜாயின் மாதிரி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏற்ற இறக்கம் இல்லாமல் ப்ளவுஸை நேராக வச்சு தையல் போட்டுக்கோங்க. பட்டியில் ஸ்டிச் பண்ணதை மேலே தூக்கி விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. மேலே நான் வந்து ஓவர்லாக் போடல, எப்போவுமே கடையில் கொடுத்து தான் போடுவேன். என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை, அதனால தான் வந்து ஓவர்லாக் போடாமல் காமிச்சிருக்கேன். அவ்வளோதான், தேர்ட்டி சிக்ஸ் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஸ்லீவை வந்து காமிக்கிற ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு ப்ளஸ் சிம்பிளாக வரணும். அப்படி வந்தால் தான் ஆம்கோல் எந்த வித சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து நல்லா இழுத்து விட்டுக்கலாம். அயன் பண்ணிக்கோ, அயன் பாக்ஸ் வச்சோ ஒரு அயன் பண்ணிக்கோங்க, ஸ்டீமர் வச்சோ இல்லை அயன் பாக்ஸ் வச்சோ. அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து நான் ஜாயின் பண்ண இடத்துல காமிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளஸில் கரெக்டாக சேமாக இருக்கணும், ஒரு ப்ளஸ் சிம்பிளில் வந்திருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோங்கிறது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், பே நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.